அன்பிற்குரியவர்களே, எஜமானனின் வீட்டிலிருந்து கழுதை ஒன்று பொதி சுமந்து கொண்டு சென்றது. அந்த கழுதையின் பின்னால் அதன் எஜமானன் நடந்து வந்தான். கழுதைக்கு காவலாக அவன் வீட்டு வேட்டை நாய் வந்து கொண்டிருந்தது. நீண்ட தூரம் நடந்தவுடன் ஒரு புல்வெளியும் மரங்கள் அடர்ந்த பகுதியும் வந்தது. அதை பார்த்த எஜமானன், கழுதை தேவையான அளவு புல் மேய்ந்து கொள்ளட்டும், நாமும் நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பை போக்கிக் கொள்ளலாம் என்று கருதி அதை புல் மேய விட்டுவிட்டு அருகே உள்ள மரத்தடியில் படுத்து தூங்கி போனான். கழுதை மகிழ்ச்சி அடைந்தது. புல்வெளியில் அது ஆனந்தமாய் புல் மேய்ந்து கொண்டிருந்தது. ஆனால் வேட்டை நாய் பசியினால் துடித்து போயிற்று. பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு கழுதையிடம் அது வந்து சொல்லியது, நண்பனே, தேவையான அளவு புல் மேய்ந்து விட்டாய் என்று நான் நினைக்கிறேன். எனக்காக சிறிது நேரம் நீ படு. உன் பொதியில் இருக்கும் என் உணவை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். எஜமான் நன்றாக அயர்ந்து தூங்குகிறார். அவர் விழிக்கும் போது விழிக்கட்டும். என்னால் பசி தாங்க முடியவில்லை என்று. இந்த கோரிக்கையை கழுதை காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. அது தன் பாட்டுக்கு பசுந்தழைகளை மேய்ந்து கொண்டிருந்தது. நாயும் சளைக்கவில்லை. அது திரும்பும் பக்கமெல்லாம் சென்று அதன் முகத்துக்கு நேராக நின்று கெஞ்சியது. இதன் தொல்லையை பொறுக்க முடியாத கழுதை, எதற்கு இவ்வளவு அவசரம் காட்டுகிறாய்? எஜமானர் விழித்து விடுவார். அவர் எழுந்தவுடன் கட்டாயம் உனக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுப்பார் அல்லவா? அதற்குள் என்ன அவசரம் என்று நாயை கண்டித்தது. கழுதையின் பிடிவாதத்தினால் நாய் சோர்ந்து போயிற்று. ஒரு ஓரத்தில் சென்று களைப்புடன் படுத்தது. அந்த வேளையில் அவ்வழியாக ஒரு ஓநாய் வந்தது. அது கழுதையை கண்டவுடன் ஆனந்தம் கொண்டது. சபாஷ், இன்று நமக்கு சரியான தீனி கிடைத்தது என்று எண்ணியது. அது சுற்றிலும் ஒரு முறை பார்த்தது. எஜமான் நன்றாய் தூங்கி கொண்டிருக்கிறான். நாயின் முகத்திலோ களைப்பு காணப்படுகிறது. ஆகவே அது தைரியமாக கழுதையின் மேல் பாய்ந்தது. அப்பொழுது கழுதை, நண்பனே, சீக்கிரமாய் ஓடி வந்து என்னை காப்பாற்று, எனக்கு உதவி செய், என் உயிரை காப்பாற்று என்று கதறியது. நாய் எழுந்திருக்காமல் தலையை தூக்கி பார்த்துவிட்டு தலையை கீழே போட்டு கொண்டது. நண்பனே, நான் செத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு உதவி என்று மீண்டும் மீண்டும் கதறியது கழுதை. அப்பொழுது நாய் அமைதியாக சொன்னது, பொறுத்துக்கொள் கழுதையே, எஜமானர் விழித்தவுடன் உனக்கு உதவி செய்யாமலா இருக்கப் போகிறார்? உனக்கு உதவி செய்யவில்லை என்றால் அவர் யாருக்கு உதவி செய்ய போகிறார் என்று சொல்லியது. இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் முன்னதாக ஓநாய் கழுதையின் கழுத்திலே வாயை வைத்தது. லூக்கா 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் எந்த அளவின்படி அளக்கிறீர்களோ அந்த அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.